ஹலோ, ரிசப்ஷன் தானே? ஆமாம் சார், நான் மேனேஜர் பேசுகிறேன். உங்களுக்கு உதவ காத்திருக்கேன். எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை. அவள் என்ன அடிக்க, நான் அவகிட்ட அடி வாங்க, இப்படியே மாறி மாறி சண்டை. அவள் மூணாவது மாடி ஜன்னல் வழியாக குதிச்சிடுவேன்னு மிரட்டுறா. ஐயையோ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பேசிக்கிட்டு இருந்தோம், எங்கே சார் போனீங்க? அவளால் ஜன்னல் கதவை திறக்க முடியல. யாரையாவது உதவிக்கு அனுப்ப முடியுமா?